நான் எங்கேயோ பார்க்குற மாதிரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அது
அப்படியே கேக்குது.
கேட்கும். சரி வா, இப்படியே கொண்டாந்துட்டு.
என்னோட திருத மாத்தி.
எவ்வளோ அழகா எவ்வளோ முருங்கைக்காய் இருக்கு பாருங்களேன். ஒரே ஒரு கண்ணில் இத்தனை முருங்கைக்காய் இருக்கு பாருங்க. வாழைக்காய் வாழைக்காய் வாழைக்காய், முருங்கைக்காய் முருங்கைக்காய் எப்படி இருக்கா? முருங்கைக்காய் எவ்வளோ வைத்திருக்கு பாருங்க முருங்கைக்காய். அந்த இந்த சைடு எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? எப்படி இருக்கு? கருவேப்பிலை கருவேப்பிலை. ஆ செருப்பு போடாம வந்துருத்த. அழகா இருக்கு. ஓ இங்க பாருங்க, மருதாணி எப்படி இருக்கணும். மருதாணி மருதாணி மரதாணி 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 மரதாணி. செம்பருத்தி செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை அரைச்சி தேய்ச்சி குளிச்சா நல்லது. எண்ணெயில் போட்டு குளிச்சாலும் நல்லது தான். அது மாதிரி மரதாணி மரதாணி இதை பாருங்க, எப்படி அழகழகா இருக்கு. சூப்பர் சூப்பராக இருக்கா? ம். மயிலாஞ்சி மயிலாஞ்சி மயிலே மயிலே எவ்வளவு இருக்கு பார்த்தீங்களா மரதாணி. இதெல்லாம் பிச்சு போட்டு தேங்காய் எண்ணெயில் எரிச்சு தேய்ச்சா முடி கருமையாக இருக்கும். கருமையிலே கருமை. சூப்பராக இருக்கா இயற்கை? சூப்பர் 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 சூப்பராக இருக்கா? Super super super.
அங்க வச்சிரட்டா?
இங்கே கா தெரியுது நீ பேசுறதெல்லாம்.
சூப்பராக இருக்கா? எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்கா? கண்மணி என்னோட காத்து பிச்சை எடுக்குது. வாய் வாய் வாயின்னு எடுக்க முடியல.
உள்ள காத்து இல்ல பாத்தீங்கன்னா.
உள்ள காத்து வரணும்னா க சன்னலெல்லாம் திறந்து வைக்கணும் காத்து வர்றதுன்னா. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ. இது இதோடைய பேர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ரோசாப்பூ சின்ன காத்தடிக்குது பாருங்க, எவ்வளோ சரசர சரசர அடிக்கிறது. ஒரு செம்பருத்தி பூ இருந்து யாரையோ பறிச்சுட்டு போயிட்டாங்க. செம்பருத்தி ஒரு இலை, ஒரே ஒரு பூ இருக்கு பாத்தீங்களா? செம்பருத்தி இலை பூ.
நாய் வரைக்கும் பார்த்தேன்.